Pana aalai அப்படின்னு ஒரு செடி இருக்குங்க. Pothos, POTHOS, pothos. சமீபத்தில் நான் ஒரு மும்பைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வீடுகளில் சில செடிகள் வச்சுருக்காங்க. மியூசிக் போட்டாச்சுன்னா அந்த செடிகள் அப்படியே லேசாக டான்ஸ் ஆடுறதை பார்க்கலாம். குளோபுலஸ் Eucalyptus எண்ணெய் மற்றும் இலைகள் சிகிச்சை குணங்களை கொண்டு வருது. இந்த செடியை வீட்டில் வைக்கிறனால பாசிட்டிவாக அதிகரிக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். நிறைய செடிகள் எல்லாம் பார்க்குறோம். நிறைய வீடுகளில் வீட்டுக்குள்ளாரெல்லாம் செடி வளர்ச்சிருக்காங்க. மாடியில் செடி வளர்க்குறாங்க, தோட்டத்தில் வளர்க்குறாங்க, பல அலுவலகத்தில் கூட பார்க்குறோம். சின்ன சின்ன கடைகள், ஷாப் சென்டரில் டாய்ஸ் வச்சுருக்கிற கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேஷ் கவுண்டருக்கு பக்கத்தில் சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பேசுகிறதுக்கு சங்கடப்படுறோம். இது என்னென்னு பார்க்குறோம். இது எதுக்கு வச்சுருக்காங்க, அழகுக்கா இல்லை அவசியமா அப்படின்னு நம்ம கேட்குறதில்ல. ஒரு சில பேர் நம்ம ஏதோ ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஆமாம், யாராவது ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, இது என்னங்க அப்படின்னு. இதெல்லாம் மணி பிளான்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. மணி பிளான்ட்டுன்னா தோரணமாக தொங்குமே, வீடுகளில் பாட்டிலில் தண்ணியில் ஊற்றி வச்சா கூட வளருமே. ஆமாம், அதுதான் பார்த்துருக்கு, இது என்ன மணி பிளான்ட்ஸ் அப்படின்னு. இப்போ நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியலை. வாழ்க்கையில் பல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகைகளில் நம்ம மேல் வாழ்க்கையில் மேல்நிலையை நோக்கி போகணும். அதனால் இது மட்டும் இல்லை, இது இந்த நாட்டினுடைய கலை, அது அந்த நாட்டினுடைய கலை, இது எப்படி பயன்படுங்கிறத விட பணம் நமக்கு வரணும். நம்ம வாழ்க்கையில் மேல் நோக்கி போகணும். அதுக்கு பணத்தை ஈர்ப்பதற்கு ஒரு 10 வகையான தாவரங்கள் இருக்குது. அந்த 10 வகையான தாவரங்கள் இதா அப்படின்னு அசால்ட்டாக போவோம். உதாரணத்திற்கு ஒரு துளசி செடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த துளசி வாசு சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கும், கெட்ட எண்ணங்களை வெளியேற்றும், காற்றை சுத்தப்படுத்தும். அதிக மருத்துவ மதிப்புடன் கூடியதாக இருக்கிறனால அது கொசுக்களை விரட்டுது. துளசியை வீட்டின் முன் அல்லது பின்புறம் கூட வைத்து கொள்ளலாம், பால்கனியில் வச்சுக்கலாம். சூரிய ஒளியை பெறக்கூடிய எந்த இடத்துலையும் துளசியை வச்சுக்கலாம். அதுவும் பணத்தை ஈர்க்கும். Pana aalai அப்படின்னு ஒரு செடி இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு நிறைய இருக்கும். Pana aalai. அந்த Pana aalai அப்படிங்கிற செடி, அதாவது வந்து Pothos, POTHOS, pothos மக்களுடைய நிதி சவால்களை சமாளிக்கிறதுக்கும் செல்வத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அது கொண்டு வந்து சேரும். அந்த செடிகளுக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு. சில செடிகள்லாம் மியூசிக் போட்டிங்கன்னா டான்ஸ் ஆடும். ஆமாம், சமீபத்தில் நான் ஒரு மும்பைக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வீடுகளில் சில செடிகள் வச்சுருக்காங்க. மியூசிக் போட்டாச்சுன்னா அந்த செடிகள் அப்படியே லேசாக டான்ஸ் ஆடுறதை பார்க்கலாம். அது மாதிரி அதே போல் இந்த Pothos Pana aalaigal காற்றில் உள்ள அசுத்தங்களை போக்கி இயற்கையான காற்றை சுத்தப்படுத்தி நமக்கு நல்ல முறையில் செயல்படும். இந்த அதிர்ஷ்ட தாவரங்களுக்கு நடைமுறைகள் சிறிய பராமரிப்பு தான் தேவைப்படுது. புராணத்தின்படி ஒரு வீட்டில் ஒரு Pana aalai வைத்திருப்பது தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை ஆகியவ இரண்டிலும் அது வெற்றியை எதிர்பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Aregaform அந்த செடி பார்த்தீங்கன்னா ஊசி இலைகள் மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு லைட்டாக தென்னை மரத்து இலை மாதிரியே இருக்கும். ஃபெங்ஷி படி அரேகா பனை, அது ஒரு பனை மரத்தினுடைய வம்சாவளி. ஆரோக்கியத்தையும் அமைதி மற்றும் செழிப்பையும் நமக்கு நிறைய கொடுத்த வாழ்க்கையில் மேம்படுத்துது. ஒரு வீட்டிற்கு இந்த அதிர்ஷ்ட தாவரங்கள் வீட்டினுடைய கெட்ட அதிர்வுகளை விரட்டுது. நல்லவற்றை மாத்திரமே ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையை அது கொடுக்குது. மறைமுகமாக சூரிய ஒளியுடன் இந்த இலை செடியில் வீட்டில் எங்கே வேண்டுமானாலும் வைக்கலாம். பணத்தை ஈர்க்கும் தாவரங்கள், அதனால் ஈரப்பதத்தை அதிகரிக்கும். பொதுவான காற்று அசுத்தங்களை கூட அது வடிகட்டிடும். அதற்கப்புறம் ரப்பர் ஆலைங்கிற ஒரு செடி, அது பார்த்தீங்கன்னா கரும் பச்சை கலரில் இருக்கும், கொஞ்சம் வட்ட வடிவமாக இருக்கும், இலையெல்லாம் ரப்பர் மாதிரியே இருக்கும். அது இது வந்து இதன் பர்கண்டி இலைகள் மற்ற பணத்தை ஈர்க்கக்கூடிய தாவரங்களில் இதுவும் ஒன்று. இது தனித்து நிற்குது. இது அதிர்ஷ்ட தாவரங்கள். அது வைக்கப்படும் போது வீட்டிற்கு மிகுதியாக கொண்டு வரும் என்று கருதப்படுது. ஸோ இது இயற்கையிலிருந்து தான் எல்லாம் கிடைக்குது. இயற்கையிலிருந்து எல்லாம் கிடைக்குது. மரஞ்செடி கொடி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த ரப்பர் ஆலை உட்புற காற்றின் தரத்தை மேம்படுத்தும். இது ஒரு இயற்கை காற்று வடிகட்டி சுத்தப்படுத்தும். ஃபிகோஷ் எலாஸ்டிகா என்பது ரப்பர் ஆலையின் அதிகாரப்பூர்வமான அறிவியல் பெயர். அடுத்து பார்த்தீங்கன்னா Eucalyptus அப்படின்னு ஒரு இலை, Eucalyptus அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த உட்புற தாவரங்களில் இதுவும் ஒன்று. இதன் அறிவியல் பெயர் Eucalyptus குளோபுலஸ் Eucalyptus எண்ணெய் மற்றும் இலைகள் சிகிச்சை குணங்களை கொண்டு வருது. இந்த செடியை வீட்டில் வைக்கிறனால பாசிட்டிவாக அதிகரிக்கும். அதற்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கும் எல்லா இடங்களில், பச்சை கலரில் நடுவில் திண்டு திண்டாக இருக்கும், சைடில் ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்கும், மஞ்சள் நிறத்தில். அது பேர் பாம்பு ஆலை. இதுவும் வீட்டிற்கு நன்மை செய்யக்கூடியது. அதிர்ஷ்டமான தாவரங்களில் இந்த பாம்பு செடியும் ஒன்று. அதனால் இது காற்றில் இருந்து இருக்கக்கூடிய ஒவ்வாமை சக்திகளை நீக்கும், சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மாசுகளை அகற்றுவதற்கு பயன்படுது. பல்வேறு சூழல்களில் இது வளருது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஜேடு அப்படின்னு ஒரு கற்கள் இருக்கும். ஜேடுனா பச்சை, பார்க்குறதுக்கு ஸ்டோன் மாதிரியே இருக்கும். Jad aalai அப்படின்னு பேர் தமிழில். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடி ஜேடு நிலுவைகள் வசூலாகும். அப்போ அதன் சிறிய வட்டமான இலை காரணமாக இது ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக இருக்கும். நல்ல கரும் பச்சை கலரில் இருக்கும். அதாவது ஃபெங் சுய் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் வாஸ்துல Jad aalai அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நேர்மறை சக்தியையும் நமக்கு கொடுக்குது. வீட்டிற்கு இது ஒரு நல்ல அதிர்ஷ்ட கொண்டு வந்து சேர்க்கும். பெரும்பாலும் அலுவலகத்தில் இதை வைக்கிறத பார்த்துருக்குறோம். ஜேட் ஒரு மறுபிறப்பு மற்றும் வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தாவரம். இந்த தாவரத்தின் இலைகள் ஜேட் கற்களை போலவே இருக்கிறனால அதற்கு அந்த பேர் கொடுத்துட்டாங்க. ஓய்வான இடத்துல, ரெஸ்டாக இருக்கிற இடத்துல அந்த ஜேட் செடிகளை வைத்திருந்தால் அது என்னாகும், நன்மை உண்டாகும். கிராஷுலா ஓவட்டா அப்படிங்கிறது அதோட பெயர். அதே போல் Moongil chedi நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூங்கில் செடியும் பணத்தை இழுக்கும். அதுக்கு பேர் டிராகனா ஷான்ட்ரியானா அப்படிங்கிற பேர். அதிர்ஷ்ட மூங்கில், சின்ன சின்ன மூங்கில் மாதிரியே இருக்கும் பார்க்குறது. இதில் எத்தனை தண்டுகள் இருக்கிறது என்பதை பொறுத்து தான் அதை கவனிக்கிறாங்க. செல்வத்திற்கு 5 தண்டுகள், நல்ல அதிர்ஷ்டத்திற்கு 6, ஆரோக்கியத்திற்கு 7 மற்றும் மிகப்பெரிய ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்திற்கு 21 தண்டுகள் தேவை. மூங்கில் செடிகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரங்களாக கருதப்படுகிறது. அதனால் காற்றை சுத்தப்படுத்தி சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகின்றன. மூங்கில் செடியிலே நாம் கிழக்கு மூலையில், தென்கிழக்கு மூலையில் வைக்கலாம். அதே மாதிரி பார்க்குறதுக்கு லாவெண்டர் அப்படின்னு ஒரு செடி. அந்த லாவெண்டரும் தாவரவியல் பெயர். ஏராளமான மருத்துவ பயன்பாடுகளை கொண்ட ஒரு மனம் கொண்ட தாவரம் அது. இது அரோமா தெரப்பிகளை பயன்படுத்துகிறாங்க. இது அமைதியான குணங்களை கொடுக்கிறது. வாசனை திரவியங்கள் மற்றும் மருந்துகள் லாவெண்டர் எண்ணெய் மற்றும் லாவெண்டர் பூவிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. வீட்டின் முன் அல்லது எந்த வெளிப்புறத்திலும் இதை வைக்கலாம். பணத்தை இருக்கும் தாவரங்கள் ஒன்று. அடுத்ததாக பார்ச்சூன் செடி. இது ஒரு சோள செடி வகையை சார்ந்தது. பார்ச்சூன் செடிகளும் டிராகானா ஃபிளார்கிரான்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உட்புற தாவரங்கள். நல்ல வீட்டில் செடி மலர்ந்தால் பணமும் செல்வமும் வந்து சேரும். காற்றில் பரவும் மாசுகளையும் தூசுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. அதுபோல் பிரகாசமான மற்றும் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செடிகளை வாங்கி வீடுகளில் ரிசப்ஷனில் வைக்கலாம். நீங்கள் உட்காந்து ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூரிய வெளிச்சம் லேசாக பட்டால் போதும். இதெல்லாம் பணத்தை இருக்கக்கூடிய செடிகள். இதெல்லாம் வைத்து நாம் இயற்கையோடு ஒன்று இணைந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.